இன்றைக்கி தேதியில் வந்து பார்த்திங்கன்னா தாம்பத்தியம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. மொத்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்த்தோம்னா ஒரு மாதத்திற்கு 10 முறை அப்படிங்கிறதெல்லாம் வந்து மலையேறி போயிடுச்சு. ஒர்க்கு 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 ஒர்க்குன்னு எனக்கு வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சுங்க, அதனால் பண்ண முடியலைங்க. ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு முடிச்சுட்டு வந்துவார். ஆனால் அது யோசனையில் இவர் இருப்பார், அதனால் இவர் செக்ஸ் வைக்காமல் இருப்பார். இவரே சொல்லிடுவார், நான் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன் அதனால் இல்லைன்னுப்பார். தூக்கமாக வந்துச்சுங்க, நான் என்னங்க பண்ணட்டும், ஃபிசிக்கலாகவே எனக்கு டயர்டாக இருக்குது, அதனால் என்னால் வச்சுக்க முடியல. தாம்பத்தியத்தை டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஃபேக்டர்ஸ் என்னென்ன, அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது? அன்பர்களுக்கும் வணக்கம். இல்லறம் நல்லறம் சித்த மருத்துவத்தின் மூலமாக இல்லறத்தை நல்லறமாக்குவதற்கான எளிய தீர்வு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்திங்கன்னா தாம்பத்தியத்தை டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஃபேக்டர்ஸ் என்னென்ன, அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது. இன்றைக்கி தேதியில் வந்து பார்த்திங்கன்னா தாம்பத்தியம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. மொத்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்த்தோம்னா ஒரு மாதத்திற்கு 10 முறை அப்படிங்கிறதெல்லாம் வந்து மலையேறி போயிடுச்சு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 30லேருந்து 50 வயதுக்குள்ளே இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா இது ஒரு ஆவரேஜ். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ தாண்டி போயிடுச்சு. அதாவது இப்போல்லாம் என்ன இருக்குன்னாங்க, 50 வயசுக்காங்களோட ஆவரேஜ் வந்து தான் வந்து 30 வயசுக்காரவங்ககிட்ட இருக்குது. ஸோ அந்தளவுக்கு காலம் மாறி போச்சு. இது எது எதெல்லாம் முக்கியமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ், அது எப்படிலாம் ஓவர் கம் பண்ண போகிறது அப்படிங்கிறத இந்த இன்றைக்கான வீடியோ. முதல்ல நம்ம சவுத் இந்தியன், அது முக்கியமாக தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னா என்னன்னாக்கா காரணமாக சொல்கிறது குழந்தைகள். பச்சை குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரிய குழந்தையாக இருந்தாலும் சரி, அது காரணமாக சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க, குழந்தை அழுதுகிட்டே இருந்ததும்பாங்க. அடுத்தது குழந்தை பெரிய பிள்ளையாச்சுங்க அப்படிம்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது ஒரு காரணம் சொல்லுவாங்க. இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது, அதை தான் பேச போகிறோம். அடுத்தது ஒர்க்கு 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 ஒர்க்குன்னு எனக்கு வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சுங்க, அதனால் பண்ண முடியலைங்க. ரைட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதோட தொடர்ச்சி இருக்கு இல்லையா, ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு முடிச்சுட்டு வந்துவார், அதை பற்றி யோசனையில் இருப்பார். அதுக்கு யாரும் சம்பளம் தர போகிறதில்ல. ஆனால் அது யோசனையில் இவர் இருப்பார், அதனால் இவர் செக்ஸ் வைக்காமல் இருப்பார். சரிங்களா? இது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவரே சொல்லிடுவார், நான் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன் அதனால் இல்லைன்னுப்பார். அடுத்தது சண்டை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை. அடுத்தது தூக்கம் வந்துச்சுங்க, தூக்கமாக வந்துச்சுங்க, நான் என்னங்க பண்ணட்டும். அப்புறம் டயர்ட்னஸாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபிசிக்கலாகவே எனக்கு டயர்டாக இருக்குது, அதனால் என்னால் வச்சுக்க முடியல அப்படிங்கிறது. அப்புறம் இதெல்லாம் விட வந்து பார்த்தா நேரமின்மை அப்படின்றது. இது ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக எடுத்து என்ன காரணம், அதை எப்படி ஓவர் கம் பண்ணணும்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்றைக்கி முதல்ல முதல் டாப்பிக்கை குழந்தைகளில் ஒரு டிஸ்ட்ராக்ஷனாக வச்சுருக்கோம் இல்லையா, அது எப்படி ஓவர் கம் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிய முறை தான், ஈஸியாக எல்லாத்துக்கும் வந்து சாத்தியமான ஒன்று தான் தீர்வு. பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பச்சை குழந்தையா இருக்கும், இந்த கணவன் மனைவியும் நடுவில் படுக்க போட்டுப்பாங்க அந்த குழந்தைய, சரிங்களா? எப்போ எந்திரிச்சாலும் எந்திரிக்கும், ஒன்றுக்கு போனாலும் எந்திரிக்கும், பால் குடினாலும் எந்திரிக்கும். மொத்தம் இவங்களோட தாம்பத்தியம் ஊசலாடி கொண்டிருக்கும். எப்போ நடக்கும்ன்றது யாருக்கும் கையில் கிடைக்காது, சரிங்களா? குழந்தை முழிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்றது இருக்கும். அந்த தாய்க்கு வந்து இன்னும் கூடுதலான சுமையாக இருக்கும், சரிங்களா? ஸோ இது நல்லா தெரிஞ்சுங்க, இந்த ஒரு மேனேஜ்மெண்ட் வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் அது என்னவாக இருந்தாலும் சரி, அது தொழிலாக இருந்தாலும் சரி, அது குடும்பமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, வேலைக்காகாது. இதுக்கான தீர்வை நம்ம ஏற்படுத்தியிருக்கணும். இல்லை, குழந்தை எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்குதுன்னா உள்ளே படுக்க போடக்கூடாது, இந்த ஓரத்தில் அல்லது இந்த ஓரத்தில் படுக்க போடணும். அது எவ்வளோ நாளைக்குன்னா அது சின்ன குழந்தையா இருக்கிற வரைக்கும். அதுக்கடுத்து நல்லா தெரிஞ்சுங்க, வெஸ்டர்ன் கல்ச்சர்லேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது ஒன்றுமே இல்லை. கலாச்சாரமாக உணவாகட்டும் எதுவுமே கற்றுக்க வேண்டியதில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் கற்றுக்கணும்னா அது இந்த குழந்தை வளர்ப்பில் இந்த ஆரம்ப காலத்தில் வைக்கிறது தான். பார்த்துருப்போம், படத்தில் பார்த்துருப்போம், அந்த குழந்தை பக்கத்து ரூமில் தான் படுக்க வச்சுருப்பாங்க. அந்த குழந்தை வந்து சின்ன குழந்தையா இருக்கும், பேசக்கூட தெரியாது. அந்த குழந்தைய வந்து தனியாக தான் படுக்க வச்சுருப்பாங்க. எப்போதும் கணவன் மனைவிக்கு இடையில் வரவே வராது, அது தனி. சரி, பேய் படமாக இருக்கும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேய் வந்து இந்த குழந்தைய மிரட்டிகிட்டு இருக்கும். அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு ஒரு மொத்தம் கொடுத்துட்டு பக்கத்தில் போய் படுக்க வச்சுட்டு வந்துடுவாங்க. பார்த்துருக்கோமா இல்லையா? அப்போ நமக்குலாம் வந்து இதாக இருக்குது, எதுக்கு குழந்தைய பக்கத்தில் வச்சுக்கலாம்லான்னு ஒரு போதும் செய்ய மாட்டாங்க. இது வந்து தப்புன்னு சொன்னால் கூட, ஆனால் இதில் எவ்வளோ நல்லது இருக்குனாக்கா அந்த குழந்தையோட இண்டிவிஜுவாலிட்டி நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து இந்த கணவன் மனைவிக்கு வந்து இடையில வந்து நிறைய பரிமாற்றங்கள் இருக்குது. வெறும் தாம்பத்தியம் மட்டும் இல்லை, இவங்க நிறைய பேசிப்பாங்க பர்சனலாக வந்து எப்படிமா இருக்க ஏதுமா இருக்கிறேன்னு. அது எதுவுமே இல்லாமல் இவங்களை வந்து இவங்களோட ப்ரைவேசி சுத்தமாக போயிடும். குழந்தை இல்லாமல் வந்து ப்ரைவேசியை கெடுப்பாங்கன்னா அந்த மாதிரியான நிலைமைக்கு நம்மளே ஆளாக்கிக்கிறோம். குழந்தைங்க வந்து நம்ம பெற்றெடுத்த செல்வங்கள், அதிலெல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அதை செல்வங்கள்ன்றதை வந்து ஒரு மோசமான ஒன்றாவா இவங்களே தான் ஆக்குறாங்க. இந்த வார்த்தையை வந்து இவங்களே தான் சொல்லுவாங்க, சனியன்னே சொல்லுவாங்க. வரக்கூடிய கிளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மோசமான இடத்துக்கு. ஸோ மேனேஜ்மெண்ட்டை மிஸ்மேனேஜ்மெண்ட்டாக வச்சுக்கிட்டது இவங்க. ஆனால் குழந்தைய போய் குறை சொல்லணும், நம்ம பெற்றெடுத்த செல்வம் நம்மளோட சந்தோஷத்துக்கு இடைஞ்சலாக இருக்குமா? நம்மளோட தவறான வழிமுறை அப்படி வாக்கியிருக்குது. சரி, இதை எப்படி தான் பண்ணணும்னா நம்ம குழந்தைய தனியாக வளர்க்கணுன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அல்லது உள்ள அறையிலே படுக்கணும்னாக்கா கணவனுக்கும் கணவன் எப்படி தான் வரல வச்சு காமிப்பேன், இங்கே இல்லை இங்கே அல்லது இங்கே அப்படின்னு பாருங்க. கணவனுக்கும் மனைவிக்கு இடையில யார் எந்த ஒரு சக்தி வரக்கூடாது. கணவனும் மனைவியும் தான் பிரதான உறவு. பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணாகட்டும் அப்படி கணவன், இந்த குழந்தைக்காண்டி தான் நான் இருக்கேன், குழந்தைய வச்சு தான் நான் இருக்கிறேன், குழந்தைக்காண்டி தான் இருக்கிறேன்னே எப்போ பார்த்தாலும் சொல்லும். பாருங்க, கணவன் மனைவி தான் இங்கே பிரதான உறவு. இதை வச்சு வந்த ஒரு புது உறவு தான் குழந்தை. அந்த குழந்தைய வந்து பெரியாக்கு வந்து தலையாய கடமை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதுக்கடுத்து இதுன்னு சொன்னேன்னா மொத்தமாக அவுட்டுன்னு அர்த்தம். இதுக்கான இடையில இந்த கணவனையோ அல்லது மனைவியோ நல்ல உறவுல வச்சுக்க தெரியாமல் நீ இந்த குழந்தைய நல்லா வளர்த்து ஒன்றும் ஆக போகிறதில்லைன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ இந்த தீர்வுக்கு வந்துடணும். மறக்காமல் இதை இன்னிலிருந்தே நடைமுறைப்படுத்துங்க. எவ்வளோ ஏழியரோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. வளர்ந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் புரியும். அப்பாவும் அம்மாவும் கணவன் மனைவி அவங்களோட ப்ரைவேசின்றது வேறு, அதில் வந்து நமக்கான இடம் வேறு அப்படின்றது நல்லாவே புரியும். புரியாத நினச்சி நீ வந்து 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 குழந்தைகளுக்கே தெரியாமல் தாமதம் வச்சுக்கணும்னு நினச்சிக்கிற மாதிரி ஒரு அபத்தம் இந்த உலகத்தில் இல்லை. கடவுளுக்கு தெரியாமல் இருக்குமா? அது மாதிரி தான் குழந்தைங்க வந்து அப்பாவும் அம்மாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, அவங்க தாம்பத்தியமும் வச்சுப்பாங்கன்றது தெரியும். மறந்துடாதீங்க. நீங்கள் என்னமோ மறைக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. தயவுசெய்து வந்து அது இல்லைன்றதை நல்லா புரிஞ்சுக்குங்க. யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறது தயக்கம் இருக்குது. இப்போ பெரியவங்களாம் சொல்லுவாங்க, பக்கத்தில் இருந்துட்டு சொல்லுவாங்க, நாங்கள்லாம் வந்து ஒரே ரூமில் 7 பிள்ளை பெற்று எல்லாமே ஒன்றா வாழலையா, நீங்கள் மட்டும் என்ன பெரிய புருஷன் மட்டும் ரூமை பூட்டி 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 நிற்கிறீங்க, என்ன பெரிய இப்போ தான் கல்யாணம் ஆகிங்களா அப்படிலாம் கமெண்ட் வரும். அதை பற்றி கவலையே படாதீங்க. அடுத்தவங்க ஸ்பேஸை பற்றி எதுவுமே கேட்காதீங்க. உங்களோட உறவு, அதாவது உங்கள் கணவன் மனைவிக்கான உறவு நல்லா இருக்க பட்சத்தில் எல்லாத்தையும் பில்ட் பண்ணிக்கலாம். சம்பாதிக்கிறதாகட்டும், உறவுகளை வளர்க்குறதாகட்டும் எல்லாமே நடந்துடும். கவலையே பட வேண்டாம். அடுத்தது ஒரு உளவியல் ரீதியான ஒரு விஷயத்தை கவனிப்போம். இப்போது காட்டில் பார்த்தீங்கன்னா மிருகங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மிருகத்தோட ஒரு சிங்கமாக இருக்கலாம், ஏதோ இருக்கட்டும், அந்த பெண் சிங்கம் இருக்கும், அந்த குட்டியை வச்சுருக்கும். அந்த குட்டி வந்து இந்த ஆண் சிங்கத்துக்கு இடைஞ்சலாக இருக்கும். எப்படா பெருசாகி கிளப்பி விடலான்னு பார்க்கும். அப்படி இல்லாட்டி ஒரு ஸ்டேஜில், நான் சொல்கிறது உலக ரீதியாக புரிஞ்சுக்கிறதான்னு இதை கம்பேர் பண்ணுறேன், அந்த குட்டி சிங்கத்தை இது இடைஞ்சல் பண்ணும், கடிச்சு வைக்கும், ஏதோ ஒன்று பண்ணும், தொந்தரவு பண்ண காமிக்கும். ஸோ அந்த சில இடத்துல கொன்னே கூட போடும். பார்த்துருப்போம், நல்லா வந்து குதிரையாட்டம் எல்லாமே நடக்கிறது பார்ப்போம். இப்போது அந்த தந்தைக்கும் அந்த குழந்தைக்கான உறவு கெடுற அளவுக்கு இந்த தாய்க்கும் குழந்தைக்கான உறவை ரொம்ப அதிகப்படுத்திக்கிறது. அந்த குழந்தை குழந்தை குழந்தைன்னொடனே வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு தேவையே இல்லாமல் ஒரு இரிட்டேஷன் கொடுக்குது. ஸோ இந்த ட்ரையாங்கிளை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ரெண்டு பக்கமாக அது மெயின்டைன் பண்ணக்கூடாது. அந்த தாய் இந்த குழந்தைகளுக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாலோ அதே அளவுக்கு இம்பார்ட்டன்ஸை கணவனுக்கும் கொடுத்துடணும். அப்போ அப்படி வந்துருச்சுன்னா அங்கே கணவன்கிட்டருந்து இந்த குழந்தைக்கு வரக்கான அந்த பேணி இருக்கு இல்லையா, அந்த உறவு இருக்கு இல்லையா, அந்த நேசம் இருக்கு இல்லையா, அது இன்னும் நல்லா இருக்கும். அது நல்லா ஆகிறதுக்கான வழி இந்த மனைவி ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறது தான். அப்படி பண்ணியாச்சுன்னா இவனும் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிடுவான். அதை விட்டுட்டு ஒன் சைடாக போனோம்னா இது அப்படியே எப்போ பார்த்தாலும் அந்து போன உறவாக தான் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஆள் அவங்க வீட்டுக்காரருன்னு சொல்லி குழந்தைய சொல்கிறது, இந்த ஆள் வந்துட்டு என்ன நடக்கும், பிள்ளைங்க யாரோ வீட்டு பிள்ளை மாதிரி ஓம் பிள்ளைங்கன்னு சொல்கிறது, இதெல்லாம் காரணம் என்னன்னாக்கா இந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணது தான் அப்படிங்கிறது மறந்துட வேண்டாம். ஸோ கணவன் மனைவிக்கான ரெண்டு பேர்த்துக்குமான தாம்பத்திய உறவு இருக்கு இல்லையா, அது எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அதுதான் கடைசி வரைக்கும் இந்த குடும்பத்தை நிலைநிறுத்தும்ன்றதை மறந்துட வேண்டாம். இன்றைக்கி இந்த குழந்தைகளை எப்படி வளர்க்கணுன்றதையும் சேர்த்து இதில் புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த ஒன்று ஒரு நல்ல ஒரு பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.